Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாபுரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோயில் கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊர் நாட்டாமைதாரர்கள் பாலகிருஷ்ணன், கிருஷ்ணன், பிரகாசம், கார்த்தி ஆகியோர் தலைமை தாங்கினார். இதில் பம்பை மேலதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட கூழ் அம்மனுக்கு படைத்து சிறப்பு பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொங்கலிட்டு அம்மனுக்கு படைத்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஈசனுடைய கண்ணை மூடினா இடது பாகம் இல்லை.
ராணிப்பேட்டை மாநகரத்துக்கு ஆற்காடு அண்டு வாலாஜா மூணு நகரத்துக்கும் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு காஃபி ஹவுஸ் வந்து இதுதான். அவங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன்ஸில் பண்ண soft bun, cream bun, sandwich items, variety of coffees இருக்குது. எல்லாமே வந்து ஃப்ளேவரும் அவ்வளோ அருமையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இதனுடைய ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலையும் நல்லா அருமையாக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது, நமக்கு ஃபுட்டு சேஃப்டியாகவும் இருக்குது, அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது.
சூப்பரா இருக்குது.